இந்த படம் வந்து நான் ஆக்சுவலி வந்து எல்லாருக்கும் ஒரு சில டேரக்டர்ஸ் பிடிக்கும். எனக்கு அது மாதிரி வந்து நிறைய டேரக்டர்ஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர் வந்து நலன் குமாரசாமி. அவரோட ஃபர்ஸ்ட் படம் பார்த்துட்டு செகண்ட் படம் அவர் வந்து என்ன அவரோட படத்தில் நடிக்க வச்சாரு. இந்த படம் வந்து ஒரு 10 வருஷம் கேப்புக்கு அப்புறம் இந்த படம் பண்ணாரு. இந்த படத்தை என்ன ஆர்ட் டைரக்டராக கூப்பிட்டு இருந்தார். இந்த கதை சொன்னப்போ, இந்த கதை கேட்டப்போ எனக்கு ரொம்ப ஷாக் ஆச்சு. ஏன்னா இப்படி ஒரு கேரக்டர் எப்படி கார்த்தி பண்ண போறாரு அப்படின்ட்டு, எப்படி இது இவ்வளோ கான்ஃபிடண்டாக ஒத்துக்கிட்டாருன்றது எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. நான் வந்து நிறைய வாட்டி நலன்ட்ட கேட்டிருந்தேன். என்னோட செட்ஸ்லாம் நடக்கிறப்ப கூட செட்ஸை தாண்டி என் ஒர்க்கை தாண்டி கார்த்தி எப்படி இதை பண்ண போற கேட்டுட்டே இருப்பேன். அப்போ நலன் சொல்லுவார், இல்லை சார் அது ஒரு ஒர்க் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாம பண்ணதை விட அவர் ஒரு நிறைய ஒர்க் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்போ நான் எல்லா ஷூட்லையுமே அதை கேட்டுட்டே இருந்தேன். ஒரு நாள் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நினைக்கிறேன், அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்த்தேன். ஏன்னா நாம் வந்து எனக்கு ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எம்ஜிஆர் சாரை வந்து எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நிறைய அவங்கள பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அவங்கள சின்ன நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். சத்யராஜ் சார் அன்னைக்கு ஸ்டேஜில் நிறைய பேசினா அப்போ ரொம்ப ஷாக் ஆனேன். இப்படி ஒரு ரசிகர் யாராவது இருக்க முடியுமா எனக்கு தெரியல, அவ்வளோ பேசினாங்க சார். ஸோ நம்ம அவ்வளோ கிடையாது, ஆனால் எம்ஜிஆர் சாரை பற்றி நமக்கு தெரியும். அப்படின்றப்ப நான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில் கார்த்தியை பார்த்து அப்படியே ஷாக் ஆகிட்டேன். நான் பயங்கர ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா ஆர்டிஸ்டா, அதாவது நான் ஒரு ஓவியரை நான் படங்கள் வரைகிறப்போ எனக்கு தெரியும் அந்த ஃபேஸில் எந்த ஃபேஸ் சரியா இருக்கும்ன்ட்டு. அப்படி நான் எப்படி பார்த்தேனாக்கா, கார்த்தியோட ஃபோட்டோ கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ட்ரேசிங் பேப்பரில் எம்ஜிஆர் சாரோட ஃபேஸை வந்து மேலே வச்சோம்னா கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அந்த ஃபேஸ். நான் அதை பார்த்துட்டு நலன்ட்ட சொன்னேன், நலன் இந்த ஒரு விஷயம் போதும் நலன் இந்த படத்தோட நல்லா வரோன்றதுல. ஸோ அந்த அந்த எஃபர்ட் வந்து அந்த ஆர்டிஸ்ட்டு அந்த டேரக்டரும் போகிறப்போ இந்த கரெக்டாக வந்துருன்றப்போ எனக்கு அந்த அந்த ஃபீல் ஆச்சு அது. ஸோ அதுக்கப்புறம் இந்த படம் வந்து சூப்பராக வந்து நான் நம்புகிறேன். ஸோ அதனால் உங்களை மாதிரி நானும் இந்த படத்தை ஒரு ரசிகராக இருந்து பார்க்கறதுக்கு தான் ஆசைப்படுறேன். ஸோ இந்த படம் வந்து உங்களுக்கு உங்களையும் எங்களையும் வா வாத்தியார் சந்தோஷப்படுத்த நம்புகிறேன். Thank you.
வாத்தியாரை பற்றி பேசுறதுக்கு எனக்கு தகுதியே கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய லெஜெண்டு, அவரோட பரம ரசிகர் சத்யராஜ் சார் உட்காந்துருக்காரு மேடையில். அதனால் எந்த டைலாக் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேன்னு வச்சுக்கலாம், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து பக்கம் பக்கமாக அன்றைக்கி டைலாக் பேசிட்டார் அவர். அப்போதான் எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிட்டேன் நான். அந்த அளவுக்கு வந்து ஒரு வெறித்தனமாக இருக்கிறதும் அவர் படங்கள்லேயே நிறைய அவர் வந்து பண்ணியிருக்காரு அந்த மாதிரி. பட் வாவாதியாருக்கு வருவோம். கார்த்திக் சார் வந்து ஒரு அவரோட ஸ்மைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அட் the same time வந்து ஒரு ஐகானிக் இமேஜை வந்து போர்ட்ரே பண்ணுறதுன்றது very difficult as an actor. So அவர் வந்து சில இமேஜஸ் தான் நான் பார்த்தேன். அவர் கூட எனக்கு சீன்ஸ்லாம் இருந்தது. பட் அந்த சீன்ஸில் வந்து எம்ஜிஆர் மாதிரி இருக்கிற மாதிரி சீக்வன்ஸ் இல்லை. பட் அப்புறம் நான் கேள்விப்பட்டேன், அந்த மாதிரி நிறைய ஹோம்ஒர்க் பண்ணியிருக்காரு, அந்த பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் நல்லா இருந்தது. இப்போ ரெண்டு மூணு விஷயத்துக்கெல்லாம் பார்த்தேன். Sir, too good sir. அந்த பாடி லாங்குவேஜ் அந்த இதெல்லாம் வந்து நல்லா பண்ணியிருக்காரு சார். ஏன்னா ஐகானிக்காக இருக்கிற ஒரு ஆக்டரை வந்து நம்ம இமிட்டேட் பண்ணுறன்றது ஆர் ரீக்ரியேட் பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ட்ரிமாண்டஸாக ஒரு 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 இன்டென்சிட்டியோட அந்த கேரக்டரை உள்வாங்கினா தான் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில் வரும். I hope நல்லா பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இமேஜஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் அதே மீறி வந்து தமிழில் வந்து ஹீரோயின் இப்போதான் அறிமுகமாகறாங்கன்னு நினைக்கிறேன். Welcome to the Tamil industry. அப்புறம் ஷில்பா மேடம், ஹாய். கிரண் ஆனந்தராஜன், ஏற்கனவே பேசியிருக்கேன். ஆனந்தராஜனோட கிளாஸ்மேட் ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில். பட் டைரக்டர் மிஸ்ஸிங்க. அவரோட காதலும் கடந்து போகும் படத்தில் எனக்கு வந்து ரீஎன்ட்ரி கொடுத்தாரு. திருப்பி இந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல ரோல் கொடுத்துருக்காரு. அவருக்கும் ரொம்ப thanks. பல தடைகளை மீறி இந்த படம் வந்து வெளிவரத்துக்கு வந்து ஞானவேல் சார், மற்ற எல்லா குழுவினரும், ஆர்டிஸ்ட் எல்லாருமே சேர்ந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சிலதெல்லாம் கேள்வியும் பட்டேன். ஏன்னா எல்லாருமே வந்து இதில் எஃபர்ட் எடுத்து இந்த படத்தை பொங்கலுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி ஒத்த காலில் நின்று பொங்கலுக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் நிச்சயமாக சத்தியமாக இந்த படம் வெற்றி அடையுன்றது என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
For the beautiful introduction. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ டுடே நான் இந்த இவெண்ட்டுக்கு வரும்போது நான் நினச்சேன் என்ன பேசலாம், because the last press meet itself we spoke about everything. So I thought today's in I mean, இந்த மேடையில் it's all about gratitude, and I want to thank a lot of people. அதில் I want to thank director Nalan Kumaraswamy for giving me Malini, because நான் ஒரு கேரக்டராகவே எடுக்கும்போது ஒரு ஸ்டோரியில் ஆர்க் இருக்கும், but as an actor I want to have an arc. எல்லா விதத்தை ஒரு கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசை இருக்குது. So I'm a person who takes risk, and அதில் ஒரு என்ஜாய்மெண்ட் பார்க்குற ஒரு ஆள். ஸோ அதனால தான் இந்த மாலினி கூட அந்த மாதிரி ஒரு character. So that is one thing. And secondly, I want to first congratulate and appreciate the effort given, I mean, put by our producer Gnanavel Raja sir, because I've heard a lot, I mean, what happened, the ups and downs in the movie there. And I think if it was not you in the movie, இந்த மாதிரி ஒரு ஐ மீன் ஸ்டேஜுக்கு வந்துட்டு நிற்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. So Kudos to him. And I believe in fate. எல்லா மூவி கூட அந்தந்த கேரக்டர்ஸ் மூவியே செலக்ட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த மாதிரி இதில் it's very tricky because this is a star movie. So அதுக்காக ஒரு பொங்கல், I mean, it's a very big festival தமிழ்நாடுக்கு. So அதே வந்துட்டு செலக்ட் பண்ணிடுச்சு. ஸோ I think movie ரொம்ப நல்லா வந்திருக்கு. நாளைக்கு எல்லாரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
இந்த படத்தோட தயாரிப்பாளர் திரு ராஜா சார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், சார் நீங்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ண டேட்டை விட நாளைக்கு பண்ணுற டேட்டு ரொம்ப நல்ல டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். Because why no, நாளைக்கு வந்து போகி பண்டிகை, பழசெல்லாம் நம்மகிட்ட இருக்கிற பழசெல்லாம் எரிச்சிட்டு புதுசெல்லாம் கொண்டு வந்து புதுசாக வாங்கி பண்ணணுன்றதான் நம்மளுடைய கலாச்சாரம், ஐதீகம். அதனால் நாளைக்கு நம்மளுடைய மனசில் இருக்கிற பழசெல்லாம் விட்டுட்டு புதுசாக ஆரம்பிக்க போகிற ஒரு படம் தான் வா வாத்தியார. இன்னைக்கு காலையில் நாங்களும் கார்த்தி சார், சத்யராஜ் சார்லாம் வந்து புரட்சி தலைவருடைய சமாதிக்கு போயிருந்தோம். சமாதிக்கு போகிறப்போ ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது எங்களுக்குள்ள. அந்த இடத்துக்கு போகும்போது நான் சொன்ன கார்த்தி சார்ட்ட, நான் வந்து இங்கே ப்ரெஸ்ஸை மீட் பண்ணோம்னா நம்ம ப்ரெஸ்ஸில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த படத்தோட தலைப்பு பார்த்தா வா வாத்தியார், வா வாத்தியார்னு வச்சுட்டு நாங்கள் வாத்தியாருடைய சமாதிக்கு போகலன்னா என்ன அர்த்தம்? அங்கே போகணும் இல்லை, அதான மரியாதை. அதனால அவரை போய் பார்த்து அவருக்கு வந்து எங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்திட்டு இந்த படத்தை வந்து உங்களுக்கு முன்னால் வந்து கொண்டு வரலான்னு பார்க்குறோம். ஸோ அதனால் உங்களுடைய முடிந்தவரை அவருக்கு தருகிற மரியாதையாக நினைத்து எங்களுக்கு தாருங்கள், நாங்கள்லாம் வெற்றி பெறுவோன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. கண்டிப்பாக இந்த படத்தில் நடித்த திரு கார்த்தி அவர்கள், அண்ணா வந்து சத்யராஜ் சார் தான் வந்து பயங்கர வெறிய, என்னை எனக்கெல்லாம் சீனியர், எனக்கு அண்ணன் தான் கூப்பிடுவாங்க அவரை. ஸோ எம்ஜிஆர் நான் ஒரு சில தடவை, ஒரு 2-3 தடவை தான் நேராக பார்த்துருக்கேன். நான் வந்து திரைப்பட கல்லூரி மாணவனாக இருக்கும்போது வள்ளுவர் கோட்டத்தில் வந்து ஒரு விழா நடந்தது. அந்த விழாவில் வந்து நாங்கள் ஒரு 15 பேர் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தோம். அதில் சிவராஜ்குமாரும் ஒருத்தர். சிவராஜ்குமார் என்னோட கிளாஸ்மேட் தான். ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், ஒருத்தர் மட்டும்தான் அனுப்பணும் அப்படின்றதுனால நாங்கள் லேடிஸை செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்.
Given priority to the ladies. அவங்க போய் வாங்கிட்டு வந்த அப்புறம் தான் தெரிஞ்சது, நம்ம வாங்கியிருக்கலாமா, மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணுச்சு. நான் வள்ளுவர் கோட்டத்தை ஒரு ஓரமாக நின்று அந்த இடத்த வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதனால ஒரு 2-3 தடவை பார்க்குற அவர் அடுத்த வருஷம் இறந்துட்டார். இது 85ல் நடந்ததுன்னு நினைக்கிறேன். I think so 85ல நடந்ததுன்னு நினைக்கிறேன். கார்த்தி தம்பி, நீங்களாம் குழந்தையா இருந்திருப்பீங்க இப்போ, அண்ணன் இருந்திருப்பாரு நினைக்கிறேன். I think so. அதனால ஒரு 2-3 தடவை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சது. அந்த வாய்ப்பு இந்த படத்துல வந்து நலன் சார் வந்து இந்த படத்தோட இயக்குனர், ஒரு பெரிய பெரிய ஹிட் கொடுத்த டைரக்டர். இந்த கதையை வந்து நேரே பண்ணும்போது என்கிட்ட சொல்லும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்க சொல்ல வேணாம் சார், நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இது நல்லா இருக்கும். இது நீங்க படம் பாருங்க, நான் படத்தை ஃபுல்லா சொல்லவில்லை, படம் பாருங்க, போயிட்டு படம் பார்த்தா தான் உங்களுக்கு முழு கதை தெரியும். கார்த்தி சார் யாரு, சத்யராஜ் சார் யாரு, ஹீரோயின் யாரு, சுந்தர் சார் யாரு, இவங்க இந்த சத்யராஜ் சாருக்கு டாட்டரா பண்ணவங்க இவங்க யாரு, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு படத்துல தான் தெரியும். ஸோ அதனால புரட்சித்தலைவர் வந்து தலைவரை நீங்க மீண்டும் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த படத்தை ஒரு தடவை பாருங்க. அவருடைய நினைவுகள், அவரை மிஸ் பண்ண எல்லாருக்கும் அஃப்கோர்ஸ் நான் வந்து ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சேன். இதை வந்து ரிலீஸ் பண்றது வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல விஷயமா நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறேன். God's grace. அதனால thank you very much. இந்த படத்தில் நடித்த கோ ஆர்டிஸ்ட் பார்த்தா என்னுடைய அண்ணன் திரு சத்யராஜ் சார், இந்த விழாவுக்கு வர முடியாமல் இருந்தாலும் திரு ராஜ்கிரண் சார் அவர்கள், திரு ஹீரோயின் அவர்கள், இந்த பக்கம் கீர்த்தி ஷெட்டி, கீர்த்தி ஷெட்டி தானே பேர், கீர்த்தி ஷெட்டி பேர் சொன்னார், கிருத்தி இல்லை, அவங்க 2 படம் பண்றாங்க, 2 படமும் நான் தான் பண்றேன், அவங்க எல்லைக்கேவும் நான் தான் பண்ணிட்டு இருக்கேன் அவங்களோட. ஸோ அதனால இது வரைக்கும் நானும் கீர்த்திக்கு தான் கிருத்தி ஷெட்டி இல்லை ஷெட்டி, கீர்த்தி ஷெட்டி ஆகட்டும் அல்லது ஷில்பா, ஓகே ஷில்பாவாகட்டும் சுந்தர் ஆகட்டும், எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். உங்களுக்கு எல்லாருக்கும் உங்களுடைய மாலை வணக்கம். உங்களுக்கு நல்லதுன்னு பட்டா நல்லா எழுதுங்க அந்த படத்தை பற்றி. Thank you very much. Thank you, thank you very much.
வணக்கம். ஆக்சுவலாக நம்ம இன்டர்வியூஸ் பண்ணுறப்போவே நலன் சார் சொன்னார், இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல் படம் மாதிரி, ஃபேமிலிஸ் கூட்டமாக.
ஃபேமிலிஸ் எல்லாரும் கூட்டமாக போகிற ஒரு படம். அண்ட் இப்போ பொங்கலுக்கு தான் கரெக்டாக அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. So I'm really really happy about that. ஆனால் இந்த கேப்பில் நிறைய பேர் வந்து கேட்டாங்க, இப்போது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, அதுக்கு are you feeling upset about it? But I feel நம்ம ஏதாவது நல்லது நடந்தால் அது கடவுள்னு நினைப்போம். So even when God makes you wait, it's part of a bigger plan, is what I believe. So I'm really happy this worked out. Thank you, Nalan sir and Gnanavel sir, for making me part of this project. I think Nalan sir, since he's not here, it's been such a dream project madri, and I've seen how hard he has worked at this. I'm really, really excited for tomorrow for him because I think he's truly brilliant and he deserves the best. And Karthi sir, நான் கார்த்தி சார் பெரிய ஃபேன் எல்லாருக்கும் தெரியும். But I think after meeting him, I became an even bigger fan. So இந்த வாத்தியார் ரீக்ரியேட் பண்ணுறது, I think no one could have done it better because I think your personal goodness and positivity flows into your characters. And வாத்தியாருக்கு இருக்கிற அந்த goodness, you have it naturally. And I've learned so much from you off screen about your dedication, how you always come on time. It's such a nice thing to see because there are so many people and artists that admire you on set and you're teaching them all amazing things. Santhosh Narayan sir, எல்லாம் இப்போ இன்னைக்கு ரிலீஸ் பண்ண ஸ்னீக் பீக்கும் பார்த்தா his music has elevated the film. I'm really excited personally also to witness it tomorrow on screen. நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி வரல. I've said a lot. I'm so sorry. I have so much respect for all the artists in this film, all the technicians in this film, George sir as well. I'm really excited. இது வந்து என் ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you so much.